லெஃப்ட் சைடு செஸ்டில் இருந்தது. இப்போ வந்து கட்டினா ரெட்டாக இருந்தது போன வாட்டி. முதல்ல வந்து டெய்லியும் இருந்தது, இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இப்போ முதல்ல விட இப்போ இம்ப்ரூவ்மெண்ட்டு நல்லா தெரியுது. வணக்கம் சார், என் பேர் லோகேஷ். நான் மௌலிவாக்கத்துலேருந்து வந்துக்கிறேன். அம்மா பேர் வந்து தேவகி. இப்போ நான் இங்கே வந்துறது வந்து நாலாவது வாட்டி வரேன். இப்போ முதல்ல விட இப்போ இம்ப்ரூவ்மெண்ட்டு நல்லா தெரியுது. ரெகுலராக கண்டினியூவாக பண்ண சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது இம்ப்ரூவ்மெண்ட் வரேன்னு நல்லா எதிர்பார்க்குறேன், ரிசல்ட் வரேன்னு எதிர்பார்க்குறேன். இப்போ ஒரு ஆள் இப்போ அம்மாவுக்கு இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்காங்க. வந்து ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சோம். இங்கே புனர்ஜன் வந்துட்டு பிறகு தான் கண்டுபிடிச்சோம் இதுமாரி மெடிசன் நல்லா எடுக்கிறாங்கன்னு. அதுக்கு தான் ரெகுலராக வந்து எடுத்துன்னு இருக்கிறோம். புனர்ஜன் வரதுக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடு செஸ்டில் இருந்தது, இப்போ அதே இடத்துல தான் இருக்குது. வலி வந்து எப்போனாச்சும் ஒரு வாட்டி இருக்குது. இப்போ வந்து எப்போனா முதல்ல வந்து டெய்லியும் இருந்தது, இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எப்போனாச்சும் ஒரு வாட்டி வருது. சாப்பாடு வந்து கொஞ்சம் மீடியமாக தான் சாப்பிட்றாங்க, ரொம்ப அளவெல்லாம் இல்லை. அது வயிற்றுக்கு ஏற்ற மாரி சாப்பிட்றாங்க. வேலை வந்து ரொம்ப செய்கிறது இல்லை. சாப்பாடு வந்து ஃபுல்லாக வெஜ்ஜு தான். நான்வெஜ்ஜு பார்த்தீங்கன்னா டாக்டர் சொன்னது ஃபிஷ்ஷு வந்து சால்மன் ஃபிஷ்ஷு தான் சாப்பிட சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதுதான் வாரத்தில் ஒரு நாள் ஏற்றுக்கிறோம். ஆமாம் சார், அது முதல்ல வந்து முடியாமல் தான் இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஓரளவுக்கு பரவாயில்லன்னா முதல்ல வந்து வலி அதிகமாக இருந்தது, கட்டி வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது. இப்போ லைட்டாக ஓரளவுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்துக்குது. இப்போ வந்து கட்டினா ரெட்டாக இருந்தது போன வாட்டி, இப்போ கலரு சேஞ்ச் ஆகிக்குது. எனக்கு டவுட்டுன்னா வலி இதுன்னு தான் சொல்கிறாங்க. வலி அதுமாரி தான் இருக்கும், கூடிய சீக்கிரம் நல்லாயிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க டாக்டர்.